La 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 dee da.
அனைவருக்கும் வணக்கம். Science teaching academy யில் 8th social science பார்த்துட்டு இருக்கோம். 8th social சயின்ஸை பொறுத்தளவுக்கு British India it's so important. நான் பிரிட்டிஷ் இந்தியாவில் என்னென்ன பிரபுக்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க கம்பெனி நேமில். இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் இந்தியா ஃபுல்லாக கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ்லேருந்து அவங்களோட எரா ஸ்டார்ட் ஆகுது. அவங்களோட சாம்ராஜ்யம் ராபர்ட் கிளைவ்லேருந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 1765லேருந்து 1765 ஆரம்பிச்சு 1857 வரைக்கும், ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நடக்கிற வரைக்கும் பிரிட்டிஷ் ராஜ் இந்தியா நடந்துச்சு. 1765ல ராபர்ட் கிளைவ் வந்தார், அதை பற்றி பார்த்தோம். லார்ட் வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவரை பற்றி பார்த்தோம். லார்ட் வாரன் ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் தான் கவர்னருங்கிற பதவி கவர்னர் ஜெனரல்ங்கிற பதவியாக மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா லார்ட் வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்கு அப்புறம் Lord Cornwallis, right? Lord Cornwallis, அப்புறம் லார்ட் கார்ன்வாலிஸ்க்கு அப்புறம் லார்ட் மார்கஸ் ஹேஸ்டிங்ஸ் அப்படிம்பாங்க. இன்னொரு ஹேஸ்டிங்ஸ் இருக்காங்க. மொத்தம் ரெண்டு ஹேஸ்டிங்ஸ், லார்ட் வாரன் ஹேஸ்டிங்ஸ், அப்புறம் லார்ட் வெல்லஸ்லி. ஃபைன். லார்ட் வெல்லஸ்லிக்கு அப்புறம் லார்ட் மார்கஸ் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை சிம்பிளாக சொன்னோம்னா லார்ட் ஹேஸ்டிங்ஸ், ஹேஸ்டிங்ஸ் பிரபு. தெளிவாக புரிஞ்சுக்கணும் நண்பர்களே, ஹேஸ்டிங்ஸ் வேற, வாரன் ஹேஸ்டிங்ஸ் வேற. Who is the first Governor General of Bengal கேட்டாங்கன்னா that is Warren Hastings. Fine. But this is Lord Hastings. இன்னொரு பேர் மார்கஸ் ஹேஸ்டிங்ஸ். இவரோட பீரியட் காலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1813 to 1823. AD 1813 to 1823, 1813 to 1823, கிட்டத்தட்ட 10 வருஷம் நிர்வகிச்சிருக்கார், நிர்வாகம் பண்ணார் இந்தியாவை. ஓகே, லார்ட் ஹேஸ்டிங்ஸ் பீரியட்ல தான் சார்ட்டர் ஆக்ட்னு வந்துச்சு, பட்டய சட்டம். பட்டய சட்டம்னா பிரிட்டிஷ் கிரௌண்டை பொறுத்தளவுக்கு, இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பொறுத்தளவுக்கு எல்லா டிசிஷனும் பிரிட்டிஷ் கிரௌண்ட் தான் எடுக்கும். அவங்கள மீறி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அரசாங்கத்தோட துணை இருந்தால் தான் அவங்களுக்கு மிலிட்ரி பவர் எல்லா பவருமே கிடைக்கும். அதே மாதிரி பிரிட்டிஷ் கிரௌண்ட், அதாவது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் ஏற்றதுன்னா பட்டய சட்டம். இதில் பல பட்டய சட்டங்கள் இருக்குது. இதில் இந்த பட்டய சட்டம் எப்போ வரும்னா 20 வருஷத்துக்கு ஒருக்கா வரும். அவங்க ரெனியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம வந்து லைசன்ஸ் வந்து ரெனியூ பண்ணிக்கிட்டே இருப்போம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், இன்சூரன்ஸ் ரெனியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இவங்க பட்டய சட்டத்தை 20 வருஷத்துக்கு ஒருக்கா ரெனியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இவர் பீரியடில் தான் 1813 பட்டய சட்டம் வந்துச்சு. 1813 அந்த வருடத்தோட பட்டய சட்டம் வந்துச்சு. ஸோ இந்த பட்டய சட்டத்தோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். Special features of charter act என்னன்னு பார்ப்போம். இது ஃபர்ஸ்ட் மோனோபோலி ஆஃப் ட்ரேட்.
Not monopoly, to be say exactly 20 years trade extension வாங்கினாங்க. அதாவது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இன்னும் 20 வருஷத்துக்கு மேஜராக ரூல் பண்ணிக்கிட்டோம், நான் 20 வருஷம் நான் திருப்பி பண்ணுறேன், ட்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற லைசன்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிது. 20 years of trade. இது one of the important thing. 1813வது இந்த பட்டய சட்டத்தில் தான் முதல் முறையாக இங்கிலீஷ் எஜுகேஷன் இந்தியன்ஸ்க்கு வருது, வெஸ்டர்ன் எஜுகேஷன். அதுக்கு முன்னாடி கல்வி கற்கும் உரிமை யாருக்கு இருந்துச்சு? ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் தான் இருந்துச்சு. அரிஸ்டோகிராட் ஃபேமிலி, அதாவது ரொம்ப உயர்ந்த மக்களுக்கு, உயர்ந்த மக்களுக்கு தான் இருந்துச்சு. So English East India Company தான் ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணி 1813 சார்ட்டர் ஆக்டில் 1 lakh rupee grant கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா. ஓகே, 1 லட்ச ரூபா கொடுத்து எதுக்கு சொல்லுவாங்க? எஜுகேஷனை பரப்புங்க இந்தியாவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எஜுகேஷனை பரப்பணும், அது இந்த சார்ட்டர் ஆக்ட் சொல்லுச்சு. ஓகே, இந்த சார்ட்டர் ஆக்ட் என்ன சொல்லுதோ அதுபடி தான் இந்த கவர்னர் வந்து இயங்கியிருப்பார். ஸோ இந்த சார்ட்டர் ஆக்டோட சிறப்பு அம்சத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். So 1 lakh rupees for education. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கிறிஸ்டியன் மிஷினரிஸ். நீங்கள் இப்போ சவுத் இந்தியாவில் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பீச் கோஸ்டல் லைன் ஃபுல்லாக கடலோர மாநிலங்கள் ஃபுல்லாமே என்ன இருக்குன்னா கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஃபைன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த இடத்துல நிறைய கிறிஸ்டியன் மிஷினரிஸ் பார்க்கலாம். ஏன்னா அதோட தொடக்கம் 1813 தான் ஆரம்பிச்சது. So Christian missionaries. Okay, so Christian missionaries in India எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா, ஃபஸ்ட்டு இந்தியன்ஸ்க்காக ஆரம்பிக்கப்படலை, இந்தியாவில் உள்ள யூரோப்பியன்ஸ்க்காக. குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரிட்டிஷ்காக. அங்கே வந்து தங்கியிருப்பாங்கல்ல, இப்போ கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் ஆண்டதுக்கப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் தங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒன்று தான் கிறிஸ்டியன் மிஷினரிஸ். கிறிஸ்டியன் மிஷினரிஸோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஷப் இருப்பார். ஒரு பிஷப், 3 டீகான் அப்படிம்பாங்க. 3 டீகான் யாரு? ப்ரீஸ்ட். இவங்கதான் ஹெட்டு. ஸோ ஒரு பிஷப் 3 டீகானோட கிறிஸ்டியன் மிஷினரிஸை செட் பண்ண வச்சாங்க. ஃபைன். இது 1813 சேர்ந்து வரும். அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னா பிரிட்டிஷ் மெர்ச்சன்ட்ஸ். அதாவது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை தவிர மற்ற பிரிட்டிஷ் மெர்ச்சன்ட்ஸோ வியாபாரிகளோ, மற்ற வியாபாரிகளோ இல்லை மிஷினரிஸோ, இப்போ பிரிட்டிஷில் இன்னொரு மிஷினரின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை வேறு ஏதாவது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மாதிரி வேறு ஏதாச்சும் லண்டன் கம்பெனி, அது மாதிரி எந்த கம்பெனி இருந்தாலும் அவங்க வந்து போர்ட் ஆஃப் கண்ட்ரோல், நம்ம பிட்ஸ் இந்தியா ஆக்டில் பார்த்தோம் பார்த்தீங்களா, போர்ட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ண போர்ட் ஆஃப் கண்ட்ரோல்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இந்த மாதிரி நாங்கள் இந்தியாவில் ஆரம்பிக்க போகிறோம், பெர்மிஷன் வாங்கிட்டோம்னா they can start. Okay, they can start their business in India. They have started their business in India. இது ஸ்டார்ட் பண்ணியிருந்துருக்காங்க. ஃபைன். ஸோ இதோட முக்கியத்துவம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு இந்தியாவில் எஜுகேஷன் வந்துருச்சு. அப்புறம் monopoly of trade. English East India Company மட்டும்தான் ஒரே பிரிட்டிஷ் கம்பெனி இந்தியாவை ஆள்றதுக்கான இது வந்து முறியடிக்கப்பட்டுச்சு. ஏன்னா எந்த கம்பெனியாலும் தொடங்கிக்கலாம், போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் ஒத்துக்குச்சுன்னா எந்த கம்பெனியும் தொடங்கலாம். So monopoly of trade was abolished. Okay, monopoly of trade was abolished in this period. Okay, so charter ஆக்டோட சிறப்பம்சம் பற்றி சொல்கிறேன். 20 வருஷம் அந்த ட்ரேடை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. 1 lakh rupees education கொடுத்தாங்க. அப்புறம் கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்து அப்பாயிண்ட் ஆயிடுச்சு ஃபார் யூரோப்பியன்ஸ் இன் இந்தியா. ஒரு பிஷப்பும் ஒரு டீகானும் இருந்தாங்க. டீகான்னா யாரும் இல்லை, ப்ரீஸ்ட், பாதிரியார். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் மெர்ச்சன்ட்ஸோ மிஷினரிஸோ போர்ட் ஆஃப் கண்ட்ரோல்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டோம்னா ட்ரேடாக ஆரம்பிக்கலாம். ஃபைன், இதுதான் உங்களுக்கு. அடுத்து இந்த சட்டத்தோட பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. இப்போ இவரோட சிறப்பம்சம், இவர் வந்து apart from this act, Lord Hastings of course education implement பண்ணியிருப்பாரு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ எஜுகேஷனுக்கு என்ன பண்ணோம்னா ஒரு காலேஜ் கட்டினார். காலேஜ் அட் கல்கட்டா. எந்த வருஷம்? இதோட பீரியட் என்ன? 1832 1823, கிட்டத்தட்ட 1819. Okay, nearly 1817 college at Calcutta. Okay, college கட்டினார். அஸ் பர் this education வளர்க்கணும்னு சொல்லிட்டு காலேஜ் கட்டினார். He also given more right for press. மக்கள்கிட்ட ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கறது யாரு? மீடியா. அப்போ இப்போ நிறைய media, social media, visual media வந்திருக்கு. பட் அப்போ உள்ள ஸ்டாண்டர்ட் மீடியா என்னன்னா press. Okay, printing press. So இவர் தான் ஃபர்ஸ்ட் வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட் கொடுக்குறாரு. ஸோ இந்த ப்ரெஸ்ஸை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது பேர் தான் சமாச்சார் பத்ரிகா. சமாச்சார் பத்ரிகா. ஸோ you very well say education யார் பீரியடில் ஆரம்பிச்சது, அப்புறம் ப்ரெஸ்ஸு பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் யார் பீரியட் ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது very well say Lord Hastings. Fine, Samachar Patrika சொல்லிட்டு. So he also appointed Indians at higher post. Lord Cornwallis பீரியட்லையோ இல்லை அதுக்கு முந்தின உள்ள பீரியட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்தியன்ஸ்க்கு வந்து அவ்வளோ பெரிய பெரிய ஹையர் போஸ்ட் இருக்காது. கார்ன்வாலிஸ் வந்து சப்ரஸ் பண்ணி வச்சிருப்பார். பட் லார்ட் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்தியன்ஸ்க்கு வந்து ஹையர் போஸ்ட் கொடுத்தாரு. இது one of the reforms, higher post வந்து பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம பழைய தமிழ் புத்தகங்கள்லாம் படிச்சிருப்போம். ஒரு இராணுவத்திலே இந்தியனுக்கு முக்கால் பெரிய போஸ்ட் சொன்னது சுபேதார். அது நம்ம ஏட்டையா மாதிரி அந்த அளவுக்கு தான் வச்சிருந்தாங்க. பட் இவர் பீரியட்ல இந்தியன்ஸ் காட் ஹையர் போஸ்ட். அப்புறம் லார்ட் கார்ன்வாலிஸ் பீரியட்ல ஒரு பெரிய தப்பு நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜமீன்தார்ஸ்லாம் ரொம்ப உயர்ந்த நிலையில இருப்பாங்க. ஜமீன்தார் வந்து விவசாயிகிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கி அவங்க குத்தகை நிலவரி எடுத்து கவர்மெண்ட்டை கொடுக்கணும். இதுதான் நிலைமையா இருந்துச்சு. அப்போ என்னாச்சு, நில உடைமையாளர்கள் ஃபுல்லாமே உண்மையான நில உடைமையாளர்களான விவசாயிகள் ஃபுல்லாமே கூலிகளை தள்ளப்பட்டாங்க. பட் ஹேஸ்டிங்ஸ் பீரியட் என்ன ஆகும், அந்த கூலிகள் வந்து திருப்பியும் அவங்களோட உரிமையை பெற்றுக்கலாம். அதாவது ரயாட்ஸ். ரயாட்ஸ் என்ன சொன்னோம்? கல்டிவேட்டர்னு அர்த்தம். நிலத்தை உற்பத்தி பண்ணுறவங்க. இவங்க அவங்க நில உரிமையை கரெக்டாக வரி செலுத்துகிற வரைக்கும் அவங்க கூடயே வச்சுக்கலாம். இவங்க கரெக்டாக பிரிட்டிஷுக்கு வரி செலுத்திட்டாங்கன்னா இவங்க தான் நிலத்தோட ஓனர். ஸோ கிட்டத்தட்ட சொல்லப்போனால் விவசாயிகளோட நலன் பாதுகாக்கப்பட்டுச்சு. ஃபைன். இதுக்கு அவர் என்ன சட்டம் போட்டாருன்னு பார்த்தீங்கன்னா டெனன்சி ஆக்ட் அப்படிம்பாரு. Okay, Bengal tenancy act 1812. Bengal tenancy act. டெனன்சினா ஒன்றும் இல்லைங்க, தமிழில் வாடகைக்கு இருக்காங்களா அவங்க டெனன்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி குத்தகைக்குள்ள குத்தகைக்காரர்கள் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ பெங்கால் டெனன்சி ஆக்ட் இது 1822 பாஸ் பண்ணார். 1822. So apart from charter act நம்ம லார்ட் ஹேஸ்டிங்ஸோட ரிஃபார்ம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1817 கல்கட்டாவில் ஒரு காலேஜ் ஆரம்பிச்சது. அப்புறம் வெர்னாக்குலர் ப்ரெஸ், ஃபஸ்ட்டு வெர்னாக்குலர் ப்ரெஸ்னா சமாச்சார பத்திரிக்கைங்கிற ப்ரெஸ் ஆரம்பிச்சது. அப்புறம் இந்தியன்ஸ்க்கு ஹையர் போஸ்ட் கொடுத்தது. அதுக்கப்புறம் ரயாட்ஸ், கல்டிவேட்டர்ஸ்க்கு நம்ம பெங்கால் டெனன்சி ஆக்ட் மூலமாக உரிமை கொடுத்தது. ஃபைன். இது 1822. அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு பிரபுக்கள் காலத்துலேயும் ஒரு எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க லோக்கல் கம்யூனிட்டியில், அந்தந்த ஊரில். நம்ம பார்த்தோமே, இப்போ ராபர்ட் கிளைவுக்கு திப்பு சுல்தான் இருந்தார், சாரி ஹைதர் அலி, திப்பு சுல்தானோட அப்பா ஹைதர் அலி இருந்தார். அப்புறம் கார்ன்வாலிஸ், ஒவ்வொரு பீரியடிலும் ஒவ்வொரு எதிர்ப்பாளர்கள் இருந்த மாதிரி லார்ட் ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் யார் யாரும் எதிர்த்தா, என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு பார்ப்போம். லார்ட் ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் பெரிய மன்னர்களோட எதிர்ப்புலாம் இல்லை. ஏன்னா முக்கால்வாசி இதுக்கு முன்னாடி போட்ட இந்த சட்டத்திலே எல்லாரும் சரண்டர் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் என்னென்ன சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிச்சு லார்ட் வெல்லஸ்லி பீரியடில்? Subsidiary allowance. Fine. So subsidiary alliance என்ன ஆச்சு? பெரிய பவர்னு கன்சிடர் பண்ணப்பட்ட மராத்தா பவரும் மைசூர் பவரும் டவுன் ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்கு இப்போ பிரிட்டிஷ்க்கு பெரிய அப்டக்கிள்ஸ்னால் யாரும் இல்லை, ஜஸ்ட் ஸ்மால் ஸ்மால் அப்டக்கிள்ஸ். இப்போ இன்னைக்கு கூட நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் ஊரில் வந்து என்ன இருப்பாங்கன்னா கூர்காஸ் இருப்பாங்க, நைட்டு விசில் அடிச்சுட்டு காவலுக்கு. அதே கூர்காஸ் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட ஆர்மியில் இருப்பாங்க. ஃபைன். பட் இந்த பிரிட்டிஷோட ஆர்மிக்கு சேர்றதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்க்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க. So it's northern India, north most India அப்படின்னு சொல்லலாம். ஃபைன். கூர்கா வார், இந்த வார்க்கு என்ன சொல்லுவாங்க? கூர்கா வார். ஸோ கூர்காவில் சில லீடர்ஸ் இருந்தாங்க, அமர் சிங் அந்த மாதிரி லீடர்ஸ், ஷெரோஜ், பூத்தால், இந்த மாதிரி ஒவ்வொரு லீடர்ஸும் இருந்தாங்க. அமர் சிங்.
இந்த அமர் சிங் வந்து 1814 to 1816 கிட்டத்தட்ட அந்த வருஷத்தில் என்ன பண்ண, 1814 to 1816 இந்த வருஷத்தில் பிரிட்டிஷ் வந்து வார் டிக்ளேர் பண்ணாங்க. ஓகே, எந்த வருஷம்? 1814 to 1816. But of course பிரிட்டிஷோட சூப்ரீமசி பக்கத்தில் நிற்க முடியாது. அவங்களோட பேராதிக்கத்துக்கு பக்கத்தில் கூர்காஸ் அமர் சிங் வந்து அவ்வளோ எஃபிஷியண்டாக இருந்திருக்க மாட்டார். ஸோ இவங்களோட இது என்னாச்சு, போர் வந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு போர்னு வந்தால் யாருக்கு யார் நடந்துச்சு, யார் வெற்றி பெற்றா, அப்புறம் எந்த உடன்படிக்கை மூலமாக சரியாச்சு. ஸோ கூர்கா வாருங்கிறது சகோலி உடன்படிக்கை. சகோலி உடன்படிக்கை அது மூலமாக முடிஞ்சது. ட்ரீட்டி ஆஃப் சகோலி. ஸோ கிட்டத்தட்ட 1816 இந்த உடன்படிக்கை போட்டு முடிக்கப்பட்டுச்சு. இது கூர்கா வார். ஸோ கூர்கா வாரில் உங்களுக்கு தெரியும், Amar Singh with British, against British. அடுத்து பிண்டாரி வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிண்டாரி யாரு அப்படின்னு பார்த்தா இது ஏன் சென்ட்ரல் ராபரர்ஸ், கொள்ளையர்கள். ஓகே, வழிப்பறி கொள்ளையர்கள். எங்கே இருந்தாங்க? சென்ட்ரல் இந்தியாவில் இருந்த வழிப்பறி கொள்ளையர்கள். ஓகே, சென்ட்ரல் இந்தியாவில் இருந்த வழிப்பறி கொள்ளையர்கள் நீங்கள் போட்டிருக்கீங்க. ஸோ இவங்க வந்து சப்ரஸ் பண்ணார். யார் சப்ரஸ் பண்ணா? பிரிட்டிஷ். ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் சப்ரஸ் பண்ணி, ஓகே, ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் சப்ரஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கொடுத்தாங்க Pindaris. So they're robbers. So Pindari லீடர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான், வாசில் முகமது, கமீர் கான் அண்ட் சித்துன்னு சொல்லலாம். ஸோ இவங்களோட லீடர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா just for fun okay, Amir Khan. நம்ம அமீர் கான் ஞாபகம் வச்சுங்க. அமீர் கான், வாசிர் முகமது, இந்த மாதிரி பல பேர் பிண்டாரிஸாக இருந்தாங்க. ஸோ பிண்டாரிஸை ஒழிச்சு கம்ப்ளீட்டாக ஒழிச்சது வந்து யாருன்னா லார்ட் ஹேஸ்டிங்ஸ். இது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட். ஓகே, ஸோ இது வந்து அவங்க செஞ்ச இந்தியன் செஞ்ச சப்போர்ட் தான். அடுத்த ஒரு முக்கியமான war fourth Anglo Mysore war. Fourth Anglo Mysore war. நம்ம சப்சிடரி அலையன்ஸ் துணைப்படை திட்டத்தின் மூலமாக பாலாஜி பஜிராவ் என்ன பண்ணுவார், ஃப்ரெண்டாக இருப்பார்ல பிரிட்டிஷ் கூட, பேஷ்வா பாலாஜி பஜிராவ் 2. பட் இந்த பீரியட்ல நம்ம ஹேஸ்டிங்ஸ் பீரியடில் அவர் பொறாமைப்படுவார், என்னடா பிரிட்டிஷ் வந்து நம்ம நாட்டை மட்டும் பிடிக்கிறது தவிர அவங்க அடுத்த முன்னேறிக்கிட்டே போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதன் விளைவாக என்ன பண்ணுவார், பூனேயை போய் பேஷ்வா பஜிராவ் ஆக்குபை பண்ணுவார். மகாராஷ்டிராவில் பூனேன்னு ஒரு நகரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நகரத்தை ஆக்குபை பண்ணிடுவார். ஸோ பிரிட்டிஷ் நம்ம திப்பு சுல்தானுக்கு அகேன்ஸ்டாக பிரிட்டிஷ் போர் தொடுப்பாங்க. யாரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ஹேஸ்டிங்ஸ். ஸோ போர் தொடுத்து என்ன ஆகும், அஃப்கோர்ஸ் யார் ஜெயிச்சிருப்பான்னு உங்களுக்கே தெரியும், பிரிட்டிஷ் ஹேஸ்டிங்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அவர் பஜிராவை வந்து நீங்கள் போதும், உழைச்ச வரைக்கும் போதும், வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு 8 lakh rupees இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, பென்ஷன் கொடுத்து வீட்டில் உட்கார வச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பிரிட்டிஷோட தந்திரம். ஓகே, உட்கார வச்சிட்டாங்க. ஸோ இவங்க அதுக்கப்புறம் இவரோட பேஷ்வா பஜிராவோட நில இது ஃபுல்லாக யார் ஆட்சி ஃபுல்லாக யார் கையில் போகுதுன்னா பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒருத்தர் கையில் போயிடும். பிரதாப் சிங் கையில் போயிடும். So that's all about Lord Hastings friends. So Lord ஹேஸ்டிங்ஸ்னால் அவரோட ரிஃபார்ம்ஸ் தெரியும். 1813 போட்ட சார்ட்டர் ஆக்ட், சார்ட்டர் ஆக்டை தவிர்த்து பெங்கால் டெனன்சி ஆக்ட் அது போட்டார். அதுக்கப்புறம் வெர்னாகுலர் ப்ரெஸ் சமாச்சார் பத்திரிகைங்கிறத முத முதல்ல கொண்டு வந்தார். அதை தவிர்த்து இவரை எதிர்த்தது யாருன்னு பார்த்தா Gurkhas, Pindaris and Peshwa Bajirao II. So stay tuned with Science Teaching Academy for more social science videos. Thank you.